வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி எங்களுடைய நிலைப்பாடுகளை அதாவது அறியணும். தமிழகம் முழுவதும் உள்ள எங்களது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து இன்னைக்கு தூத்துக்குடியில் தலைமை அலுவலகத்தில் இன்னைக்கு இங்கே நடைபெறுகிறது. எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை ஒரு கூட்டம் இன்னைக்கு போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் அதாவது இருபது வருடமாக பல கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நாங்கள் போராடி இருந்தோம். இந்த ஒற்றை அது டிஎன்டிங்கிற ஒற்றை சான்றிதழ், இந்த ஒற்றை சான்றிதழ் விவகாரத்தில் தமிழக முதல்வர் வந்து தேர்தல் அறிவிப்பதற்கு தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு ஒரு பத்து நிமிடத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காரு. டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் வழங்கப்படும், சீர்பரம்பரை நலச்சங்கத்தில் உள்ள எப்படின்னா சீர்பரம்பினர்களுக்கு அதில் உள்ள அறுபத்தெட்டு சாதிகளுக்கும் ஒற்றை சான்றிதழாக நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. இது வந்து எப்படி இருக்குன்னா, கடந்த கடந்த தேர்தலின் போதுல திரு edappadi palanisamy அவர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடை வந்து அந்த வன்னியர் மக்களுக்கு வழங்கினார். எப்படின்னா அவசர கோலத்தில் வழங்கி அந்த மக்களுக்கும் அது இல்லாமல் போயிருச்சு. கோர்ட்டில் Mukkulathor மக்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சு. அதே மாதிரி தான் இப்போ மாண்புமிகு முதல்வர் அறிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவசர அவசரமாக அது அவர் நினைச்சிருந்தா கடந்த மாதமே சட்டசபையை கூட்டி அரசு ஜீவோவாக இதை வெளியிட்டிருக்கலாம். ஆனால் இதை வெளியிடலை. அவர் திடீர்னு நான் ஒற்றை சான்றிதழ் தாரேன், அதுவும் டிஎன்டியா டிஎன்சியான்னு இப்போ குழப்பமா இருக்கு. ஏன்னா ரெண்டு சர்டிஃபிகேட்டை ஒரு சர்டிஃபிகேட்டை நாங்கள் தாரோம் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. அதனால அவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, முதல்வர் மீது நம்பிக்கை இருக்கு. ஏற்கனவே தேர்தல் அறிவிக்க அவர் அவர் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நாங்கள் பேர் சூட்டுன்னு சொன்னார். அதை அவர் இன்னமும் செயல்படுத்தலை. ரெண்டரை வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் கிட்ட ஆச்சு. அதே மாதிரி இதுவும் இருந்துடக்கூடாது, இந்த டிஎன்டி ஒற்றை சான்றிதழை அவர் வந்து வழங்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து அவர் ஒரு அரசு ஜீவோவாக வந்தால் மட்டும்தான் நாங்கள் Mukkulathor நம்புவோம் அப்படின்னு இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தோம். அதுபோல் எப்படின்னா வர நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எப்படின்னா போட்டியிடவில்லை. முதல்ல போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தோம். அதனால் இப்போ தற்போது வந்து போட்டியிடவில்லை அப்படிங்கிற முடிவில் இருக்கிறோம். எங்களுடைய மெயின் எங்களுடைய மெயின் தீர்மானமே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் edappadi palanisamy அவர்களை படுதோல்வி அடைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு தான். அந்த ஒன்று தான் எங்களுக்கு மிகப்பெரிய, எங்கள் Mukkulathor மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்மான பிரச்சனையே edappadi palanisamy அவர்களை தோக்கணும், அவரை தோக்கடிக்கணுங்கிறது தான் எங்களுடைய எங்களுடைய லட்சியமே. அதை எப்படி நம்ம நிறைவேற்றுவது, edappadi palanisamy அவர்களை எப்படி தோக்கடிப்பது, அவருக்கு வாக்கு விழாம எப்படி நம்ம பாதுகாத்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவதுங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றியிருக்கோம். தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தற்போது edappadi palanisamy க்கு நம்ம வந்து வாக்களிச்சிடக்கூடாது, edappadi palanisamy அவரை மறந்துடக்கூடாது அப்படின்னு எங்கள் மக்களிடையே நாங்கள் பிரச்சாரத்துக்கு P M T மக்கள் பாதுகாப்பு கிராம கிராமமாக போயிருந்தோம். மொத்த கிராமத்திலிருந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் அந்த கிராமமே திரண்டு வந்து வந்து ஆதரவு கொடுத்தாங்க. Thevar மீது சத்தியம் பண்ணாங்க. கண்டிப்பான முறையில் நாங்கள் அவர் செஞ்ச துரோகத்தை மறக்க மாட்டோம். ஏன்னா அரசியல் அதிகாரத்திலிருந்து எங்களை அகற்றினது edappadi palanisamy அவர்கள். இடஒதுக்கீட்டில் எங்கள் மக்களை வஞ்சித்தது edappadi palanisamy அவர்கள். இதெல்லாம் தெரியும் அவருக்கு. தேவமாருக்கும் தேவமாரம் நம்ம அழிக்கும், தேவமார அதிகாரத்தை விட்டு விளக்குறோம்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இவனுங்க ஒன்று சேர மாட்டா, ஒற்றுமையாக மாட்டா, எலெக்ஷன் ஒன்றா மறந்துடுவோம் அப்படின்னு நினைச்சு அவர் பண்ணாரு. அது நடக்காது. கனவுல கூட அவரை இனிமேல் அரசியல் அதிகாரத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி Mukkulathor மக்களாகிய நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். எங்கள் மக்கள் எங்களுடைய பேச்சை கேட்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு கிராமத்துலேயும் அவருக்கு எதிர்ப்பு இருக்கு. அதனால எங்கள் மக்களை நாங்கள் வந்து இந்த எலெக்ஷனில் இந்த எலெக்ஷனில் வந்து போட்டியிடாமல் எங்கள் மக்களுக்கு வந்து எங்கள் Mukkulathor எங்களுடைய Mukkulathor வேட்பாளர்கள் யார் சமுதாய பற்றோடு செயல்படுவாங்க அப்படிங்கிற கண்டறிஞ்சு அவங்களுக்கு வாக்களிக்க சொல்வதற்காண்டி நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் எடுத்திருக்கோம். அது போக எப்படின்னா பொய் வழக்குகளாலையும் காவல்துறையோட வந்து காவல்துறையில் மனித உரிமை மீறல்கள் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தெற்கு தென் மாவட்டத்தில் அதிகமாக மனித உரிமை மீறலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதையெல்லாம் வரக்கூடிய வேட்பாளர்கள்ட்டையும் முதல்வரை மறித்து சொல்ல சொல்லுவோம். மாண்புமிகு முதல்வரை ஓட்டு கேட்டு வரும்போது மறித்து எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் சொல்ல வைப்போம். கை காலை எத்தனை பேரை உடைச்சாங்க, எத்தனை பேர் அது எப்படி குறிப்பிட்டு தேவமாரை மட்டும் சுடுதாங்க, தேவமாரை மட்டும் எப்படி காலை உடைக்காங்கிறத நாங்கள் வந்து முதல்வர்கிட்ட சொல்லுவோம். அது போக எப்படின்னா edappadi palanisamy க்கு வேண்டிய அதிகாரிகள் தென் மாவட்டத்தில் குவிஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே முக்குலத்தோரை வந்து கொடுமைப்படுத்துறது, மனித உரிமை மீறு மீறலில் ஈடுபடுறதெல்லாம் நாங்கள் முதல்வரை வந்து வாகனத்தை மறித்து சொல்லுவோம். ஓட்டு கேட்டு வருவார்ல, அப்போ சொல்லுவோம். அந்த முதல்வரை மறித்து முதல்வர் ஓட்டு கேட்டு வரும்பொழுது நாம் என்னெல்லாம் சொல்லணும், அது போக வேட்பாளர்கள் BJP இருந்தாலும் யாராக இருந்தாலும் யார் வந்தாலும் அவங்க கிட்ட நம்ம என்ன சொல்லணும், என்ன கோரிக்கை சொல்லணும். kallar மரம் agamudayar தேவரிடம், நாங்கள் தானே தேவரு, எங்களை தான் தேவரன்னு சொல்லி சொல்லுதாங்க. ஏற்கனவே ஜீவோ வந்து அந்த அம்மா பாஸ் பண்ணிருக்கல, அதை நடைமுறைப்படுத்தலை, அதை நடைமுறைப்படுத்தணும். அப்புறம் எங்கள் வரலாற்றுகளை வந்து தொடர்ந்து வந்து வந்து மறைச்சிக்கிட்டே இருக்காங்க, எங்களை இழிவுபடுத்துறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையா எங்கள் மக்களிடையே இருக்காங்களே, எங்களுடைய வரலாறை ஆவணப்படுத்தணும். இதையெல்லாம் நாங்கள் இன்னைக்கு ஒரு தீர்மானமாக நாங்கள் நாங்கள் வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் சங்கரன்கோவில் மெயின் இந்த எலெக்ஷனில் வந்து Tenkasi மாவட்டத்தில் சங்கரன்கோவில் வாசுதேவநல்லூர் Mukkulathor பெரும்பான்மையாக உள்ள தொகுதியை வந்து தனி தொகுதியாகவே இன்னமும் வச்சிருக்காங்க சுதந்திரம் வாங்கின நாள்ல இருந்து. இதை உடனடியாக இதை பொது தொகுதியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நாங்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறோம். இன்னும் அடுத்த வாரமும் நாங்கள் கூட்டம் போடுவோம். அந்த கூட்டத்தில் சங்கரங்க Tenkasi மாவட்டம் மட்டும் இந்த ரெண்டு தொகுதியும் பொது தொகுதியாக, Tenkasi பாராளுமன்ற தொகுதியும் பொது தொகுதியாக மாற்றணும். இந்த பொது தொகுதியாக மாற்றதுக்காண்டி எங்கள் மக்களை நாங்கள் வந்து எலெக்ஷன் புறக்கணிப்பு நடத்தலாமா எங்கள் மக்களிடையே வந்து நம்ம நம்ம அதை நோக்கி பிரச்சாரம் பண்ணலாம்னு அடுத்த வாட்டி நாங்கள் அடுத்த வாரம் நடக்கக்கூடிய நாங்கள் அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அவங்களுக்கான கோரிக்கைகளை எலெக்ஷனுக்கு கருப்பு கொடி கட்டி தான் ஒவ்வொரு ஊருக்கும் எதிர்ப்பு தெரிவித்து தான் அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி எங்கள் மக்களை எங்களுக்கான கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு. ஏன்னா போன திருப்பி ஸ்டாலின் சொன்ன மாதிரி மதுரை விமான நிலையத்துக்கு நாங்கள் பேர் வைப்பனாரு, இன்னமும் வைக்கல. தொடர்ந்து இந்த ஆட்சியிலுமே திமுக ஆட்சியிலுமே நாங்கள் தொடர்ந்து வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். ஒரு சிலது காலேஜை மீட்டு கொடுத்துருக்காரு, இப்போ வந்து டிஎன்டி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவர் மீது அவர் மீதான நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதிகரிக்கி அவருக்கு வாக்கு செலுத்தாத சமூகத்திற்கே அவர் நிறைய செய்யணும்னு நினைக்காரு. ஆனால் அவரே அவருக்கு நாங்கள் வாக்கு செலுத்தணும், அவரை வாக்கு செலுத்தி தான் முதலமைச்சர் ஆக்கணும். ஆனால் தொடர்ந்து எங்கள் சமுதாயம் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டே வருது, வேலை வாய்ப்பில் எல்லாத்துலேயுமே பாதிக்கப்படுது. அதனால் கண்டிப்பான முறையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வரக்கூடிய முதல்வரும் சரி பிரதமரே வந்தாலும் பிரதமர்கிட்ட எங்களுடைய கோரிக்கைகளை எந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லி எங்களுடைய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். சமுதாயம் சார்ந்து தான் நாங்கள் நாங்கள் இருக்கணும். ஏன்னா எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எங்கள் சமூக மக்களை முன்னுக்கு கொண்டு வரணும் வைக்கணுங்கிறத நாங்கள் இயக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால எங்கள் மக்களுடைய மனநிலையை நாங்கள் நல்ல கருத்தில் கொண்டிருக்கோம். அதனால எங்கள் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த திருப்பு யாருக்கும் நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்க போறதில்லை. எங்கள் சமுதாய மக்களுக்கு யாரெல்லாம் நல்லது செய்தாங்க நாங்கள் நினைக்காம எங்கள் மக்கள் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க அவங்கக்கிட்ட எங்களுடைய கோரிக்கைகளை எங்கள் மக்கள் மூலிமா நாங்கள் வந்து எப்படி சொல்லணுங்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறோம். இந்த எலெக்ஷனில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காண்டி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதை அதை நிறைவேற்ற அதை எப்படி நிறைவேற்றலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி தூத்துக்குடியில் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக அனைத்து மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டிருக்கோம். பதிமூணு மாவட்டத்திலிருந்து எல்லாரும் மாவட்ட செயலாளர் எல்லாமே வந்திருக்காங்க. அவர்கள்ட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தாக்கம் கண்டிப்பான முறையில் இருக்கும். இது வரைக்கும் நடந்த அநியாய அக்கிரமம் எல்லாத்தையுமே வேட்பாளர்களை மறித்து கண்டிப்பான முறையில் நாங்கள் சொல்லுவோம்.
வேற எதை?
இல்லை, எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து எப்படின்னா Mukkulathor சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளர்களுக்கு வந்து வந்து அதிகமான அனைத்து கட்சிகளிலும் யார் முக்கியத்துவம் கொடுக்காங்கிறத நாங்கள் பார்ப்போம். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒன்று லட்சம் ரெண்டு லட்சம் தேவமாக இருக்காங்கன்னு வைங்களேன், அங்கே வந்து குறிப்பிட்ட ஒரு பத்தாயிரம் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்க ஒரு கம்யூனிட்டி மக்களுக்கு அதை கொடுத்துட்றாங்க. மறுநாள் காலையில் அவங்க கிட்ட போய் நாங்கள் கை கட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எம்எல்ஏவா எம்பியா ஐயா சாமி அப்படின்னு கை கட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதையெல்லாம் நாங்கள் உணர்ந்து கண்டிப்பான முறை சாதி இல்லை சாதி இல்லைன்னு சொல்கிற திராவிட கட்சிகள் சாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதை வந்து நாங்கள் அழுத்தமாக எல்லாத்தையுமே சொல்லுவோம். அதனால சாதி இல்லைன்னு திராவிட கட்சிகள் வந்து வெளியே பேசிடவே கூடாது. சாதிலாம் இல்லை, சாதி மதத்தை நாங்கள் வந்து சாதி மதம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சமூக நீதியாக போகிறோங்கிறது திராவிட கட்சிகள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரவே கூடாது. ஏன்னா சாதி பார்த்து தான் இப்போ நீங்கள் சீட்டு கொடுத்துருக்கீங்க. இப்போ அடுத்தடுத்து வந்து யார் யாருக்கு சீட்டு அறிவிச்சிருக்காங்க நாங்கள் பார்ப்போம். அதில் பார்த்ததுல அதையும் நாங்கள் முழுமையாக எங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அதிகாரத்தில் எங்கள் சமுதாய எங்கள் சமுதாய மக்கள் வர விருப்பம் இல்லைன்னு தான் அர்த்தம். எங்களுக்கு சீட்டு கொடுக்கணுங்களா, எங்கள் சமயத்தை சேர்ந்தவங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னா அதுதான் அர்த்தம். அதனால அதையும் நாங்கள் எதிர்த்து நாங்கள் போராடுவோம். தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்.